என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கவனமாக கேள். நான் சொல்வதை கேட்டு நீ தப்பித்துக்கொள், அதுதான் உனக்கு நல்லது. இப்பொழுது உன்னை சுற்றி மட்டுமல்ல, உன் குடும்பத்தினரையும் சுற்றி ஒரு பிரச்சனை நீண்டு கொண்டே செல்கிறது. அந்த பிரச்சனையை யாரால் வருகிறது என்றால், நீ அங்கு துவண்டு போய் கிடந்தாய். அடையாளமே தெரியாமல் சுவடுகள் மறைந்து விடுகிறதே என்று உன் மனதிற்கு தீராத காயங்களோடு போராடி கொண்டிருக்கின்றாய். அந்த போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் வகையில்தான் உன் ரணத்துக்கும் போராட்ட களத்திற்கும் யார் முக்கியமான காரணமானவர்கள் என்று சொல்வதற்காக இந்த வராகி தாய் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை பற்றி இங்கு யாருக்கும் எதற்குமே கவலைப்பட தேவையில்லை, இந்த வராகி தாயை தவிர. ஏனென்றால் நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும் பொழுது நான் மட்டும்தானே உன்னை பற்றி கவலைப்பட முடியும். அதையெல்லாம் தாண்டி இப்பொழுது உன்னை சுற்றி இருப்பவர் ஒருவரோ உன்னை எப்படியாவது வெற்றி படிக்கு மேலே ஏற்ற விடாமல் அங்கு தடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால தான் உன்னால் அங்கு அடுத்தடுத்த நிலையை அடைய முடியாமல் அங்கு தவித்து கொண்டிருக்கின்றாய். கலங்காதே, வருத்தப்படாதே. சந்தோஷங்களும் நிம்மதியும் எப்போதுதான் என் வாழ்க்கையில் வரப்போகிறது என்று தெரியாமல் நீ தவியாக தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த தவிப்புக்கெல்லாம் விடை கிடைக்கும் வகையில்தான் உன் வராகி தாய் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கடந்து போகின்ற வாழ்க்கையில் நம் மீது யார் உண்மையாக இருக்கிறார்கள், யார் உண்மையான பாசத்தோடு இருக்கிறார்கள் என்று தெரியாமல் நீ மனதிலே கலங்கி போய் கொண்டிருந்தாய். அந்த கலக்கத்திற்கு எப்பொழுதுதான் தேடலுக்கான விடையை நான் அறியப் போகிறேன் என்று நீ சிந்திக்காதே. என் பிள்ளையே, மாற்றங்கள் வரும்பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையும் மாற்றத்தான் போகிறது. ஆனால் அதற்காக நீ காத்திருந்து கொண்டே இருப்பதுதான் தவறு. அதையெல்லாம் தாண்டி உனக்கான வெற்றி நீ அங்கு எப்படி பெற வேண்டும் என்பதில் வாய்ப்புகளை தேடி சென்று கொண்டே இரு. வருகின்ற சின்ன சின்ன சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக்கொள். அதையெல்லாம் விட்டு விட்டு இதுதானே வாழ்க்கை, எனக்கு வரும்போது வரட்டும் என்று நீ அப்படியே இருந்து விடாதே. நீ நடக்கும்போது என்னவெல்லாம் அங்கு பேசி பேசி உன்னை வதைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அது உன் கூடவே இருக்கின்ற நபர் உன்னுடைய வெற்றியை சதி திட்டத்தோடு தீட்டி எப்படியாவது உன்னை அதாள பாதாளத்துக்கு தள்ளிவிட வேண்டும் என்று அவர் நினைத்து விட்டார்.
ஆனால் அதையெல்லாம் தாண்டி என் பிள்ளைகளுக்கான தேடலை நான் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்துவிட்ட பிறகும் என் கண்ணின் மணியை என்னை நம்பாமல் யாரோ சொன்ன ஒருவரின் வார்த்தைக்காக நீ முடியாது என்ற வார்த்தையை மட்டும் செவிகளில் சேர்த்து கொண்டே இருக்கின்றாய். நீதானே என்னிடம் கேட்டாய், அம்மா என் பிரச்சனைகளுக்கான தெளிவு என்ன, என் பிரச்சனைகளுக்கான முடிவு என்ன என்று. அப்போது விஸ்வரூபம் எடுக்கின்ற பிரச்சனையை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. யார் ஒருவர் பிரச்சனைகளின் கடினமான தன்மையை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு இங்கு செயல்படுகிறார்களோ அவர்களால் மட்டும்தான் இங்கு மாற்றத்தை கொண்டு வர முடியும். எப்போதெல்லாம் நீ என்னை முழுமையாக நம்புகிறேன் என்று சொல்கிறாயோ அப்போதெல்லாம் உனக்கு இன்னும் அதிகமான சோதனையே வந்து கொண்டு இருக்கும். அதற்காக சோதனையை தருவதற்கா தாயே நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன் என்று கேட்காதே. என் தங்க பிள்ளையே, இந்த சோதனையை தாண்டி நீ வெல்லத்தான் போகிறாய். அதன் பிறகு வருகின்ற மகிழ்ச்சியை யாரும் அனுபவிக்க முடியாத அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையின் தன்மை இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் எல்லா நிலையிலும் இந்த தாய் அமைதி காத்து கொள்வாளோ என்று நீ எண்ணி விடாதே. உன் மனம் என்னும் போக்கில் என்னை மட்டும் நிலையாக வைத்துக்கொள். நான் நிச்சயமாக உன் வெற்றிக்கான தேடலில் உன்னை நம்பிக்கை அளிக்கும் வகையில்தான் உனக்கானதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். யார் ஒருவர் சொன்னாலும் அதை காதில் வாங்கி கொள்ளாதே. அறிவுரைகளும் ஆலோசனைகளும் வேண்டுமானால் நீ கேட்டுவிட்டு போ. ஆனால் முடிவை எடுக்கின்ற தைரியத்தை நீ வளர்த்து கொண்டால்தான் மற்றவர்கள் நமக்கு நல்லது செய்கிறார்களா தீமை அளிக்கிறார்களா என்பது புரிய வரும். என் தங்கமே, எத்தனையோ சோகங்களுக்கும் இடையிலும் என் பிள்ளைகள் என் மீது மாறா நம்பிக்கை கொண்டு இருக்கிறார்கள். நீ எடுத்து வைக்கும் அடிக்கு இதனால் வரையிலும் சறுக்கல்களும் வழுக்கல்களும் மட்டும்தான் வந்து கொண்டிருந்தது. ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்களே இப்படி செய்வார் என்று உனக்கு தெரியாமல் அவரை முழுமையாக நம்பிக்கொண்டு உன் பலத்தையும் பலவீனத்தையும் அவரிடம் பகிர்ந்து கொண்டு இருந்தாய். அதனால் தான் இப்படி ஒரு நிலைமை உனக்கு ஏற்பட்டு இருக்கின்றது. என் தங்கமே, நான் சொல்வதை கவனமாக கேள். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு சில காலம் எடுக்கும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த காலத்தை உனக்கு நான் ஒதுக்கி இருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு நடை போட்டு அடுத்தடுத்த வழிகளில் தேடுகின்ற தேடலில் எண்ணத்தை தூய்மையாக வைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கான வெற்றியை தருவதற்கு உன் வராகி தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். அவர் வருவாரா இவர் வருவாரா என்று மற்றவர்களை எதிர்பார்க்கும் நிலைமைக்கு என் பிள்ளைகளை ஒரு நாளும் நான் தள்ளிவிடப் போவதே கிடையாது. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் உனக்கான மகிழ்வான தருணத்தை நான் தருவதற்காக வந்திருக்கும் பொழுது எதற்காக தங்கமே மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நீ சந்தோஷத்தின் எல்லையை கடந்து வருவதற்கான நிலையை உனக்குள் நான் உருவாக்கி விட்டேன். இனி வரும் காலங்கள் எல்லாம் உனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது. யாருமே இல்லை என்ற வார்த்தையை மட்டும் நீ பயன்படுத்தாதே. என் பிள்ளைகள் அப்படி சொல்லும்போது என் மனம் எவ்வளவு வாடி வதைந்து கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். என் தங்கமே, உன் மனமென்னும் சோதனையில் நீ வென்று விட்டாய். நீ அடம்பிடித்து கேட்டாய், இதுதான் வேண்டும் இதுதான் வேண்டும் என்று. எத்தனை இன்னல்களுக்கு நடுவில் உனக்குள்ளதை நீ பத்திரமாக கையில் பிடித்து வைத்திருக்கிறாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். யமனிடமிருந்து மீட்ட மரணத்தைப் போல உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய பொக்கிஷத்தை யார் யாரிடமிருந்தோ பாதுகாத்து கொண்டு நீ பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளும்போது உன்னை விட்டு போக வைத்து விடுவேனா என நீ எதற்காகவும் கலங்காதே. நான் உன்னை சுற்றி இருக்கும் சில விஷயங்களின் தெளிவை தெளிவுபடுத்தத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். அவர்தான் நல்லவர், இவர்தான் நல்லவர் என்று என் பிள்ளைகள் உண்மையின் தன்மை புரியாமல் அங்கு ஏதேதோ நினைத்து கொண்டு இருந்தார்கள். இனி அத்தனைக்கும் நடுவிலே உனக்கான வெற்றி களத்தை பாதுகாக்க நான் வந்து இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? சோகம் என்ற நிலைமைக்குள் நான் உன்னை தள்ளி விட்டு விட்டேனோ, புதக்குழியில் விழுந்தால் எழுந்து விடுவேனா இல்லையா என்று தெரியாமல் கூட மனதில் தீராத கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னை இங்கு யார் வைத்து கொண்டு இருக்கிறார் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். நீ யாருடைய மடியில் அமர்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்று நினைக்கின்றாய். இந்த வாராகி என்ன சர்வ சாதாரணமானவள் என்று நினைத்தாயோ? இதோ உனக்கான நம்பிக்கையும் தெளிவையும் தருவதற்குத்தான் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனி நடப்பதையும் நடக்கப் போவதையும் என் ஆட்டத்தோடு களை கட்டப் போவதை நீ இந்த வாராகி மீது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உணரத்தான் போகிறாய். யார் எப்படிப்பட்டவர்களாக இருப்பினும் என் பிள்ளைகள் தூய்மையான மனம் கொண்டவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிட்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை உன்வசமாக மாறப்போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.